இந்த பிரிவினை எப்ப ஏற்பட்டுச்சு? முஸ்லீம், இந்து இந்த மாதிரிலாம் பிரிவினை எப்ப ஏற்பட்டுச்சு? ஏன் இதை கேட்கறேன்னாக்க, ஒரு பெண் ஒரு ஆண் உருவானது Quran ல இருக்கு. எப்ப இது பிரிந்து பிரிவினானதுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் கேட்கிறேன்.
அழகான கேள்வி கேட்டிருக்காருங்க. Islam ங்கிறது நபிகள் நாயகம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க Islam த்தை அறிமுகம் செஞ்சாங்கன்னு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னாடியே இந்த ஒரு கடவுள் கொள்கை இப்பதான் முதல்ல வருதா, அதுக்கு முன்னாடி இருந்துச்சா, எப்படி இந்த பல பிரிவுகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது சகோதரருடைய அழகான கேள்வி. முதல்ல Islam இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, Islam என்ற இந்த மார்க்கம் முகமது நபி கொண்டு வந்த மார்க்கம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக்கணும். முதல் மனிதர் எதை கடைபிடித்தார் அதுக்கு பேர் தான் Islam. கடவுள் முத முதல்ல ஒரு ஆணையும் முத முதல்ல ஒரு பெண்ணையும் படைச்சாரு இல்லையா, அந்த ரெண்டு பேருமே என்ன கடைபிடிச்சாங்கன்னு கேட்டா, நம்மள ஒரு கடவுள் படைச்சாரு, அவர் தான் சூப்பர் பவர், அவரை தான் வணங்க வேண்டும், அவரை தவிர வேற எதையும் வணங்கக்கூடாது என்பதை முதல் மனிதராகிய ஆதாமும் அவருடைய மனைவி ஏவாள் என்று சொல்லக்கூடிய ஹவ்வாவும் கடைபிடித்தார்கள் என்று Islam சொல்கிறது. அதான் Islam, அதான் Islam. அந்த கொள்கையின் பிரகாரம் தான் அவங்களுக்கு பிறகு ஒவ்வொரு இறை தூதர்களும் வந்து அந்த கொள்கையை திருப்பி திருப்பி சொன்னாங்க. மோசேன்னு வந்தாரு, மூசா நபின்னு நாங்க சொல்லுவோம், கிறிஸ்தவர்கள் மோசேன்னு சொல்லுவாங்க, நாங்க சுலைமான் என்று சொல்லுவோம், அவங்க சாலமோன் என்று சொல்லுவாங்க, நாங்க தாவூது என்று சொல்லுவோம், அவங்க தாவீது ராஜா என்று டேவிட் என்று அவங்க சொல்லுவாங்க, நாம யூசுப் என்று சொல்லுவோம், அவங்க ஜேக்கப் என்று அவங்க சொல்லுவாங்க, அது மாதிரி ஜோசப்னு அவங்க சொல்லுவாங்க, நாம யாக்கூப்னு சொல்லுவோம், அவங்க ஜேக்கப்னு சொல்லுவாங்க, நாம இப்ராஹிம் சொல்லுவோம், அவங்க ஆபிரகாம் சொல்லுவாங்க, நாம இஸ்மாயில் சொல்லுவோம், அவங்க இஸ்மவேல் சொல்லுவாங்க. இப்படியான இறை தூதர்கள், ஏராளமான இறை தூதர்கள் வந்து உலகத்துக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஆதம் நபி சொன்ன முதல் மனிதர் சொன்ன அந்த கொள்கையை தான் சொன்னாங்க. ஒரு கடவுளை வணங்குங்க, பல கடவுளை வணங்காதீங்க, மனுஷனை வணங்காதீங்க, நீங்களாக உருவாக்கி கொண்டதை வணங்காதீங்க என்று வரிசையாக சொன்னார்கள். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இயேசுநாதரும் அதைத்தான் சொன்னார். இயேசுநாதரும் சொன்னது Islam தான், மூசா நபி மோசே சொன்னதும் Islam தான், ஆபிரகாம் சொன்னது, எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஒருத்தன் கடவுள், ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவனை வணங்குன்னு சொன்னாங்க. ஆனால் எப்படி இந்த பிரிவினை ஏற்பட்டுச்சுன்னு கேட்டா, ஒரு மனிதன் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெறும் பொழுது அவனை கடவுளாக்குவது என்பது நம்மள்ட்ட உள்ள ஒரு நோய். மனுஷன் உள்ள பெரிய நோய் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் புகழோ செல்வாக்கோ பெறும் பொழுது அவனை கடவுள் நிலைக்கு உயர்த்துவது என்பதை ஒரு நோயாகவே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, புத்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய கொள்கை என்னன்னு கேட்டா, அன்பே சிவம்னு சொன்னார். புத்தர் என்ன சொன்னார் உலகத்துக்கு? அன்பே கடவுள், கடவுள் ஒண்ணு கிடையாதுன்றார். அதான் அர்த்தம். அன்பு செய்யறதுதான்ப்பா கடவுள், கடவுள்னா ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொன்னார். ஒரு நாத்திகம் ஏறக்குறைய ஏறக்குறைய ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையை சொன்னவர் தான் புத்தர். அவர் கடவுளாயிட்டார். அவர் ஃபேமஸ் ஆன உடனே புத்தரே என்னவாயிட்டாரு? கடவுளாக ஆகிவிட்டார். அவருடைய பல்ல கூட வந்து வச்சு ஒரு பல்லை கூட கோயில் கட்டி வைக்கிறாங்க இலங்கையில, நம்ம நீங்க பார்க்கலாம்.
கிண்டிங்கிற கண்டியாது கண்டிங்கிற ஊர்ல அவருக்கு அவருடைய பல்லுக்கு கோயில் இருக்கிறது இலங்கையில. அப்ப வந்து இப்ப நம்ம அண்ணாதுரை இருந்தார், தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்தாரு. அவரு வந்து பெரிய கடவுள் பக்திமானோ அல்லது கடவுள் ஆன்மீக சேவை செஞ்சவர்லாம் கிடையாது, ஒரு அரசியல்வாதி தான். இருந்தாலும் செல்வா கூட இறந்து போயிட்டாரு. அவருடைய அடக்க ஸ்தலத்தை போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பக்தி சாம்பிராணி கொளுத்தி அவரை கும்பிடுறாங்க. அவர் பெரிய ஆன்மீக தொண்டுல ஆற்றல, அவர் கடவுளை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. அரி மக்களுக்கு அறிமுகமாக இருந்தார்ல, அவருக்கு இன்னைக்கு பத்தி சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி அண்ணா சமாதி மெரினாவுல இருக்கு. சென்னைக்கு வந்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம். மெரினா பீச்ல போய் பாத்தீங்கன்னா அண்ணா சமாதியில போய் அண்ணாவுக்கு பத்தி சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி வழிபடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த மாதிரி தான் இறை தூதர்கள் வந்து ஒரு கடவுள்னு சொல்றாங்களா, அவங்க இறந்த விட அவங்களே கடவுளாக்கி போடுறாங்க. எந்த மனிதர் வந்து இறை தூதர் ஒரு கடவுள்னு சொல்லிக் கொடுக்கிறாரோ அவரையே கடவுள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப நம்ம நாட்டில் கடவுள் வணங்குறவர்களை எல்லாம் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அவங்க எல்லாம் நல்ல சேவை செய்ய வந்த மனிதர்கள். Islam என்ன சொல்லுது? அந்த மனிதர்கள் நல்ல சேவை செஞ்ச உடனே அவங்களே கடவுளாக்கி விட்டாங்க. இது மனிதன்டே உள்ள ஒரு நோய் என்று Islam உலகத்துக்கு சொல்கிறது. அதனால எப்படி பல கடவுள் நம்பிக்கை வந்துச்சுன்னு சொன்னா, நல்ல மனுஷனை எல்லாம் கடவுளாக்குறது. இப்ப நாம இப்ப உதாரணத்துக்காக நான் சொல்லி காட்டுகிறேன். இப்ப இந்த ஐயா வந்து இப்ப ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஜி பி சுப்பிரமணியம் அவர்கள் உங்களுக்கு வந்து இந்த தீண்டாமை அந்த மத நல்லிணக்க பேரணி நடத்துறேன்னு சொல்லி உங்களுக்கு முன்னாடி பேசினாங்க. பேசும்போது ஐயா வணங்குறேன்னு சொன்னாங்க. அவங்க வந்து என்ன, அவங்க மதத்துல தடை இல்லாதனால அது தப்பு. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் தப்பு, அவர் செய்யக்கூடாது. எந்த மனுஷனும் வணக்கத்திற்குரியவன் கிடையாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு மனிதன் ஒரு பிரபலமான ஒரு ஆள்னு சொன்னா ஐயா வணங்குறேன், ஐயா கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவரை வணங்குறோம், அவரை கும்பிடுறோம் பாருங்களேன். இங்கதான் நம்ம தப்பு செய்யறோம். கும்பிட்டா என்னவாயிரும், அவரு கொஞ்ச நாள் அவர் கடவுளாயிருவார். இப்படித்தான் எல்லா இறை தூதர்களுமே நல்லவர்களுமே கடவுள் என்று கருதப்பட்டு விட்டார்கள். Islam வந்து இதை ஒழிக்குது. Islam த்துக்கு மற்றதுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? முந்தி உள்ள சமுதாயத்தை எல்லாம் பாக்குறாங்க, நம்மளை போல வந்த ஆட்களை எல்லாம் கடவுளாக்கி விட்டாங்க. நாம எப்படி ஒரு கடவுளை சொல்றோமோ அது மாதிரி தான் இயேசு சொன்னாரு, மோசே சொன்னாரு, அவங்களெல்லாம் கடவுளாக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளை ஆக்கிடக்கூடாது அப்படின்னு பயந்து நபிகள் நாயகம் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, எனக்காக நீங்கள் யாரும் எந்திரிச்சு நிக்க கூடாதுட்டாங்க. எப்படி சொல்றாங்க? நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற சபைக்கு நான் வந்தால் எனக்காக நீங்கள் எழுந்து நிற்கக்கூடாது, என் காலில் நீங்கள் விழக்கூடாது, என்னிடத்துல வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கக்கூடாது, கடவுளை இயேசுநாதரை அந்த கிறிஸ்தவ சமுதாயத்தவர்கள் புகழ்ற அளவுக்கு என்னை நீங்கள் புகழக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னது, இயேசுநாதரை எப்படி கிறிஸ்தவ சகோதரர்கள் புகழ்கிறார்களோ அந்த அளவுக்கு நீங்கள் என்னைய புகழக்கூடாது என்றெல்லாம் கடுமையான எச்சரிக்கை பண்ணிட்டு போயிட்டாங்க. தன்னைய வரையக்கூடாது, சிலையாக வடிக்கக்கூடாது, தனக்கு உருவம் அமைத்து விடக்கூடாது என்றெல்லாம் கூட நபிகள் நாயகம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்து விட்டார்கள். ஒரு திருமணத்திற்கு போனார்கள் நபிகள் நாயகம்.
அவங்க திருமணத்துக்கு வந்தவுடனே அங்க உள்ள சிறுமிகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகத்தை வாழ்த்தி பாடுறோம்னு நினைத்துக் கொண்டு ஒரு வசனத்தை சொன்னாங்க. என்ன வசனம்? நாளை நடப்பதையெல்லாம் அறியக்கூடிய இறை தூதர் இதோ வந்துவிட்டார் அப்படின்றாங்க. உடனே கண்கள் சிவக்க நபிகள் நாயகம், என்னது நாளை நடக்கிறது அறிகிறதா? அது இறைவன் அறிவான், நான் எப்படி நாளை நடப்பது அறிவேன்? நான் இறைவன் வர்ற மெசேஜ் சொல்ற வேலை மட்டும் நான் என் வேலையை தவிர நான் கடவுள் கிடையாது, கடவுளுக்கு தெரிகிற விஷயம் எனக்கு தெரியாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் அந்த சபையிலே டிக்ளேர் பண்ணாங்க. இதுதான் Islam த்துக்கும் மற்றதுக்கும் உள்ள வேறுபாடு. அதே மாதிரி நபிகள் நாயகம் அவங்களுடைய மகன் இப்ராஹிம் என்பவர் இறந்துட்டார். சின்ன வயசுலேயே, ஆறு மாச குழந்தையிலேயே, ஆறு மாசம் ஒன்றரை வருஷம் ரெண்டு விதமான கருத்து இருக்கிறது. அப்ப அந்த குழந்தை பருவத்தில் அவர் இறந்து விட்டார். இறந்த அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்த அன்னைக்கு வானில் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. உடனே மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்ததுனாலதான் இந்த கிரகணம் ஏற்படுது. அவங்க அவங்க ஆச்சரியம், அவங்களுக்கு தெரியாது இந்த சயின்ஸ் அந்த காலத்தில் தெரியாது. அவங்க என்ன சொல்றாங்க, நபிகள் நாயகம் மகன் இறந்துட்டார்ல, அதுக்குதான் வானமே துக்கம் அனுஷ்டிக்குது, சூரியன் கூட தன்னை மறைச்சிக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இந்த சோகத்துக்கு மத்தியில மகனை பறி கொடுத்த அந்த சோகத்துக்கு மத்தியிலும் நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க தெரியுமா? வேகமா வர்றாங்க, கோபமா. இப்படி சொல்லாதீங்க, எவருடைய மரணத்திற்கும் எவருடைய பிறப்பிற்கும் இது நிகழ்வதில்லை, அல்லாஹ் நியமித்திருக்கிற நியதி பிரகாரம் நடக்கிறதே தவிர என் மகனுடைய மரணத்திற்கு இது நடக்கவே இல்லை, இப்படி சொல்லாதீர்கள் என்று அதை கண்டிக்கிறார்கள் நபிகள் நாயகம். ஒரு நபி ஒருத்தர் வர்றார், முஆது என்ற ஒரு தோழர். அவர் வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு நபிகள் நாயகத்தை பார்க்க வர்றார். பார்க்க வரும்போது சொல்லுகிறார், நபிகள் நாயகமே, நான் பல நாடுகளுக்கு போனேன். அந்த நாட்டில் உள்ள தலைவர்களுக்கு அந்த நாட்டு மக்கள் எல்லாம் காலில் விழுந்து பணிகிற காட்சியை பார்க்கிறேன். அந்த நாட்டுக்கெல்லாம் போனா ஒவ்வொரு நாட்டு தலைவர்கள் அல்ல மக்கள் விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க. உங்களுக்கு அதை விட தகுதி இருக்கிறது, அவர்களை விட நீங்கள் எவ்வளவோ தகுதியானவர்கள், உங்கள் காலில் விழ எனக்கு அனுமதி தாருங்கள் என்று அவர் கேட்கிறாரு. நபிகள் நாயகம் கடும் கோபத்தோடு, இந்த மாதிரி பேசக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் காலில் விழவே கூடாது, நானா இருந்தாலும் சரி என் காலிலும் விழக்கூடாது என்று மிகப்பெரிய ஆன்மீக தலைவர் நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க. மனுஷன் மனுஷன் காலில் விழக்கூடாது, கடவுளுக்கு மட்டும்தான் நெத்தியை கொண்டே நிலத்துல வைக்கணுமே தவிர என் என் காலில் வந்து உன் தலையை வச்சிடாதே என்று நபிகள் நாயகம் தடுத்துட்டாங்க. அப்ப இதனாலதான் Islam த்துல இன்னைக்கும் பாக்குறீங்க, தமிழ்நாட்டில எல்லாம் நாங்க அடிக்கடி நீங்க பேப்பர்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், சாதி கலவரம் நடக்கும். இந்த சாதி கலவரம் எதுல நடக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சிலையில தான் ஆரம்பிக்கும். அம்பேத்கர் சிலைக்கு எவனா செருப்பு மாலை போட்டுருவான், உடனே ரத்த ஆறு ஓடும். தேவர் சிலைக்கு இன்னொருத்தன் போய் என்ன செய்வான், செருப்பு மாலை போட்டு விளக்கமாத்து மாலை போட்டுருவான். அங்க என்ன செய்வான், அறுவாள் எடுத்தவன் நிப்பான். ஒரு சிலை தங்கள் தலைவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று போராட்டம் நடக்கிறது. வைத்த சிலைக்கு சேதம் ஏற்பட்டதுக்காக வேண்டி உயிரோடு உள்ள மனித தலைகள்லாம் வெட்டி எறியப்படுற காட்சியை பாக்குறீங்க.
உலகத்திலே சிலை வைக்கப்படாத ஒரே தலைவர் நபிகள் நாயகம் மட்டும்தான். எப்படி இருப்பாங்க யாருக்கும் தெரியாது. நபிகள் நாயகத்தை நாங்கள் உயிருக்கு மேல மதிக்கிறோம். எப்படி இருப்பாங்க? உலகத்தில் எங்குமே சிலை கிடையாது. நபிகள் நாயகத்தை தனக்கு சிலை வைக்க கூடாது என்று சொல்லி அதை பார்மாலிட்டிக்கு சொல்லல, அதை உறுதியாக இந்த இந்த எங்கள் உள்ளத்தில் ஏற்றி விட்டு சென்றவர் நபிகள் நாயகம். அமெரிக்காவுல அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்ல அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்ல பத்து பேருக்கு சிலை வைத்தார்கள். பத்து பேர் யாருக்கு சிலை வைக்கிறாங்கன்னு கேட்டா, உலகத்திலே சிறந்த அரசியல் சட்டத்தை தந்தவர்கள் அப்படின்னு ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. உலகத்துக்கு சிறந்த அரசியல் சட்டத்தை தந்தவர்கள் ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுத்து அந்த பத்து பேருக்கு சுப்ரீம் கோர்ட்ல சிலை வைக்கிறாங்க பாராட்டும் விதமாக. அதுல நபிகள் நாயகம் ஒரு சிலை வச்சுட்டாங்க. அமெரிக்காவுல சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் கொண்டு வந்த அற்புதமான அரசியல் சட்டம், உலகத்துக்கு அற்புதமான சட்டங்களை தந்த பத்து பேர்ல அவர் ஒருவர் என்று மதித்து, அது கிறிஸ்தவ நாடா இருந்தா கூட முகமது நபியை மதித்து என்ன செய்யறாங்க, அவங்களே அந்த பத்து பேர்ல ஒரு சிலையாக வைக்கிறார்கள். இயேசுநாதர் கூட அதுல சிலை வைக்கலன்னு அவங்க அரசியல் சட்டத்தை வகுக்கல, நபிகள் நாயகத்துக்கு அதுல ஒரு சிலையை வச்சாங்க. உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் எடுப்பதற்கு போராட்டம் பண்ணணும். எல்லாரும் சிலை வைக்க சொல்லி போராடி இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து, காஷ்மீர்ல இருந்து, ஈராக்ல இருந்து, ஈரான்ல இருந்து, சவுதியில இருந்து, அமெரிக்காவில இருந்து கூட முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகத்துக்கு சிலை எடு, அவங்களுக்கு நீ சிலை வைக்க கூடாது, அது எங்க மார்க்கத்துக்கு எடுக்க எடுப்பதற்காக வேண்டி கடும் போராட்டங்கள் நடத்தி அதை எடுக்க வைத்த வரலாறு உண்டு முஸ்லீம்களுக்கு. எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, எல்லாரும் ஒரு கடவுளை சொன்னா கூட சொன்னவங்களே கடவுளாக்கி விட்டாங்க. நபிகள் நாயகம் பார்த்தாங்க, நம்மளை கடவுளாக்கிட கூடாது என்பதற்கு அத்தனை கால்பால்களை இறுக்கமா போட்டு போயிட்டாங்க. அவங்கள கடவுள்னு நாங்க நினைக்க உசுரை விட மேல மதிப்போம். நபிகள் நாயகமே நீங்க தான் எங்களுக்கு உணவு தரணும் நாங்க கேட்க மாட்டோம். நபிகள் நாயகமே நீங்க தான் எங்களை பணக்காரராக்கணும் நாங்க கையேந்த மாட்டோம். இன்றைக்கு நீங்க ஹஜ்ஜிக்கு போன சகோதரர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அங்க நபிகள் நாயகத்தினுடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது. இங்க இருந்து போன ஆளுக்கு விளங்காம இந்தியாவில் உள்ள ஆளுக்கு கையே அங்க போய் கையேந்துவாங்க. நபிகள் நாயகம் அடக்கம் பண்ற பக்கத்துல கையேந்துவாங்க. அங்க உள்ள போலீஸ் பின்னி எடுப்பான், இங்க அல்லாட்டக்கல் அல்லாட்டக்கல் அடி விழுவாங்க. போலீஸ் என்ன செய்வான், நபிகள் நாயகத்தின் அடக்கஸ்தலத்து பக்கம் கையை தூக்குனா அடிச்சு அந்த பக்கம் அல்லாட்ட பள்ளியாசல போய் கேளு என்று விரட்டக்கூடிய அளவுக்கு அதை பாதுகாத்து வருகிறோம். அப்படி இருந்தாலும் எங்க இங்க கூட நீங்க பார்க்கலாமே, தர்கான்னு ஒண்ணு கட்டி வச்சுக்கிறாங்கல்ல முஸ்லீம்கள், பாத்திருக்கீங்களா? நாகூர் தர்கா, ஏர்வாடி தர்கா, அஜ்மீர் தர்கா, மங்கல் பீர் வலியுல்லா, ஜங்கல் பீர் வலியுல்லான்னு என்னமோ தர்காக்களை வச்சிருக்கிறாங்க. இந்த தர்காங்கிறத என்ன நினைக்கிறீங்க? ஒரு கடவுளை வணங்குங்கன்னு சொன்ன நல்ல மனுஷங்க அந்த ஆளுக்கு இறந்து போனா அவங்களுக்கு போய் தர்கா கட்டி கும்பிடுறாங்க. இது Islam த்துக்கு எதிரானது. நாகூர் தர்காவில இருந்து ஏர்வாடி தர்கா வரைக்கும் Islam த்துக்கு சம்பந்தம் இல்லாது. இந்த முஸ்லீம்களையே இப்படி பண்றான்னா நபிகள் நாயகத்துக்கு தான் பண்ண முடியல, மற்ற ஆட்களுக்கெல்லாம் பண்ண ரெடியா இருக்கிறான்.
மத்த ஆளுக்கு யாராவது நல்ல மனுஷன் இறந்து போயிட்டான்னு சொன்னா அவனை கொண்டு அடக்கம் பண்ணி அதுல ஒரு கட்டடத்தை கட்டி அவுலியாவே பெரியாரே நாகூர் ஆண்டவரே அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறீங்க. இது Islam த்துக்கு விரோதமானது. இந்த மாதிரியாக இந்த அடிப்படையில வந்த முஸ்லீம்கள் இப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த அடிப்படை வழங்காதவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? இப்படித்தான் பல தெய்வ நம்பிக்கை உலகத்துல உண்டானுச்சு என்பதுதான் Islam சொல்லக்கூடிய அதுக்கு பதில்.